இன்னைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு வீடியோவில் பார்க்க போறோங்க. இது லாக் என்னதுன்னா, இயேசுவின் கடைசி இரவு உணவு. அந்த இடத்துல அந்த அந்த ரூம்ல வந்து சுவர் ஓவியமா வரைஞ்சிருக்காரு சுவத்திலேயே. அது அப்படியே சுவத்திலேயே அழகா அப்படியே பதிஞ்சிருக்கு. அதை வந்து நம்ம யாருமே உள்ள போனா வந்து இதை ஃபிளாஷ் போட்டு எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. அந்த ஃபிளாஷ் போட்டு அதனுடைய எஃபெக்ட் லைட்டு வெளிச்சம் போய் அந்த கலர்லாம் போயிருன்னு அப்படின்னு எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. அதனால அந்த ஓவியம் ஆனா பாத்தீங்கன்னா அவர் வரைஞ்சது அப்படியே உயிருள்ள ஓட்டமா இருக்குங்க. உயிரோட்டமா தத்ரூபமா இருக்குதுங்க. அதை பார்த்தா அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அது அது ஒவ்வொரு ஒவ்வொரு அது பன்னிரெண்டு சீடர்களை வச்சு அதை ஃபுல்லா வரைஞ்சு வரைஞ்சிருக்காரு அவரு. இயேசுவின் கடைசி இரவு உணவு. இந்த போட்டோலங்க அவரு ஜீசஸ் சொல்லுவாரு. என்ன சொல்லுவாருன்னா, இது இந்த இந்த பன்னிரெண்டு சீடர்கள்ல என்ன இதுலதான் ஒருத்தர் என்னை காட்டி கொடுக்க போறாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த சீடர்களுக்கு முகபாவனை எல்லாம் மாறும் பாருங்க. அதை தத்ரூபமா வரைஞ்சிருப்பாருங்க. லியோனார்டு டா வின்சிங்கிறவரு தத்ரூபமா ஓவியத்தை வரைஞ்சிருப்பாருங்க. அது அது வந்து அந்த அவங்க அவங்க சொன்ன உடனே இவர்ல இவங்கள ஒருவர் என்னை காட்டி கொடுக்க போகிறார்னு சொன்ன உடனே அவ்வளவு ஒரு முகபாவனை ஒவ்வொருத்தருடைய ஃபேஸும் அப்படியே முகம் மாறுறத பார்த்த தத்ரூபமா வரைஞ்சிருக்கிறது நமக்கே பிரமிக்கக்கூடியதா இருக்கும். அது அவ்வளோ அவ்வளோ ஒரு அழகான ஒரு ஓவியங்க இது. அவர் வந்து இந்த லியோனார்டோ டா வின்சி வந்து அவர் மோனலிசாவே வரைஞ்சதே இவர் தாங்க. ஃபுல்லா இவர் ரொம்ப இத்தாலியில வந்து ரொம்ப ஃபேமஸ் இவர். உலகமெங்குமே இவரை இவரை ஒரு நல்லாவே தெரியும். இவர் ஒரு சிறந்த ஓவியர்னு. இதை பத்தி நம்ம ஃபுல்லா அந்த ஓவியத்தை பத்தி வரும் வீடியோல எங்க ஹஸ்பண்ட் நல்லா தெளிவா சொல்லுவாங்க.